Welcome back to NRG கிட்ட யூடியூப் சேனல். இன்றைக்கான ஜாப் அப்டேட்ஸ் பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி. அவங்களுக்கு ஒரு மேனேஜர் மாதிரி கேட்டிருக்காங்க. ஓவரால் ஹேண்டில் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். குவாலிஃபிகேஷன் வந்து கன்ஃபார்மாக சிவில் இல்லை ஸ்ட்ரக்சரல் இந்த ஓரியன்டில் தான் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சிவில் கம்பெனி பேஸில் தான் இருக்கணும். என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கொட்டேஷன் எடுக்கிறது, டெண்டர் எடுக்கிறது, அங்கே ஒர்க் பார்க்குறவங்கள ஹேண்டில் பண்ணிக்கிறது, மெயில் ஹேண்ட்லிங், இந்த மாதிரி ஓவரால் ஹேண்ட்லிங் எல்லா பொசிஷனும் எல்லாரையும் ஹேண்டில் பண்ணிக்கிற மாதிரி இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. சேலரி மேக்ஸிமம் 25 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் நார்மலான டைமிங் தான். லொக்கேஷன் திருப்பாலை. அதே கம்பெனிக்கு தான் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஸ்ட்ரக்சரல் ஓரியன்ட் கம்பெனி இல்லையா, ஸோ அவங்கள பற்றி பேசி ஆர்டர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 15லேருந்து 20 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு 2 to 3 years ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருந்திருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. மதுரை திருப்பாலையில் இருக்கும் அந்த ஆஃபீஸு. அண்ட் then அடுத்த ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் என்ன மாதிரி கம்பெனி கேட்டிருக்காங்கன்னா, ஆடெல்லாம் எடுத்து கொடுக்குற கம்பெனி. அவங்களுக்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 2 to 4 years ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருந்திருக்கணும். சேலரி 20லேருந்து 25 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இன்சென்டிவ்ஸும் அலவன்சஸும் இருக்குது. இவங்களுக்கு லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையில் இருக்க சிம்மக்கல் சைடு தான் வரும். மேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்குமே மேல் தான். அதே மாதிரி மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் டைமிங்லாம் சொல்ல மாட்டாங்க. அடுத்த ஓப்பனிங் மார்க்கெட்டிங் எங்கே கேட்டிருக்காங்கன்னா, இவங்க வந்து கேகே நகரில் வச்சுருக்காங்க. பில்லிங் சாஃப்ட்வேர் மாதிரி பேஸ் கம்பெனிக்கெலாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி பில்லிங் சாஃப்ட்வேர்லாம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசி ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஃப்ரெஷருக்கு டோல் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸுக்கு 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இன்சென்டிவ்ஸ். மே ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம மதுரை இது இந்த சர்க்கிள்ஸில் தான் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் ஒரு ஃபார்மா ஓரியன்டில் வரும். சர்ஜிக்கல் ப்ராடக்ட்ஸ் இதை பற்றிலாம் பேசுகிற மாதிரி இருக்கும். இவங்க யார் யாரெல்லாம் விசிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸு, அதுக்கப்புறம் மெடிக்கல் ஷாப், இது ஓரியன்டாக தான் விசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மதுரையும் இருக்கும், அதர் தென் மதுரை தமிழ்நாடுக்குள்ளேயும் இருக்கும். சேலரி 15லேருந்து 20 plus incentive. Age limit below 35 தான் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷருமே அப்ளை பண்ணலாம் தான் சொல்லியிருக்காங்க. Thanks for வாட்சிங் this video. Madurai job updates பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG கிட்ட யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ரெஃபரன்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.